வடக்கு, கிழக்கு, வடமேல், வடமத்திய, மேல், தென் மாகாணங்களிலும் இரத்தினபுரி, மொனராகலை மாவட்டங்களிலும் அதிக வெப்பம் நிலவக்கூடும் எனவும் திணைக்களம் அறிவித்துள்ளது. அதற்கமைய யாழ்ப்பாணம், வவுனியா, மட்டக்களப்பு, அம்பாறை, திருகோணமலை ஆகிய பகுதிகளின் வெப்பநிலை 39 பாகை முதல் 45 பாகை செல்சியஸ் வரை அதிகரிக்கலாம் என திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. நாளை மாலை 3:30 வரை இந்த அறிவித்தல் செல்லுபடியாகும் என வளிமண்டலவியல் திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. யாழ்ப்பாணம், மன்னார் பகுதிகளில் இன்று இவ்வாறான காட்சிகள் எமது கேமராக்களில் பதிவாகியிருந்தன.
தற்பொழுது நிலவுகின்ற வெப்பநிலை அதிகரிப்புடன் கூடிய காலநிலை காரணமாக வெப்பச்சுட்டன், அதாவது மனித உடலினால் உணரப்படுகின்ற வெப்பநிலையானது சில இடங்களில் எச்சரிக்கை மட்டம் வரை அதிகரிக்கின்ற வாய்ப்பு காணப்படுகின்றது. இதனால் அதிக நேரம் வெயில்களில் வெளிப்படுவதனால் களைப்பு, சோர்வு ஏற்படலாம் என்பதுடன் வெப்ப தசைப்பிடிப்பு போன்ற சுகாதார பிரச்சினைகள் எழுவதற்கான வாய்ப்புகளும் காணப்படுகின்றன.
அதிக வெப்பத்தால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை எவ்வாறு தவிர்த்துக் கொள்ள முடியும்?
பொதுமக்கள் குறித்த பாதிப்பில் இருந்து தவிர்க்கும் முகமாக போதுமான நீர் ஆகாரங்களை அருந்துதல், குறிப்பாக வெளியிடங்களில் பொது வெளிகளில் வேலை செய்வோர் சாத்தியமான வேளைகளில் நிழல்களில் ஓய்வு எடுத்தல் மற்றும் அதிக களைப்பு ஏற்படும் வெளியக வேலை நடவடிக்கைகளை குறைத்து கொள்ளல் மற்றும் லேசான வெண்ணிற மற்றும் வெளிநிற ஆடைகளை அணிந்து கொள்ளல் மற்றும் வயோதிபர்கள் மற்றும் சிறுவர்கள் கூடுதலாக பாதிக்கக்கூடிய வாய்ப்புகள் காணப்படுவதனால் அவர்கள் தொடர்பில் கூடுதலான கரிசனை கொள்ளல் போன்ற முன்னாயத்த நடவடிக்கைகள் மூலம் குறித்த வெப்ப பாதிப்பினை தவிர்த்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றன.